சமூக நீதி அதுதான் இன்றைக்கு நம்மை எம்பவர் செய்கிறது மருத்துவர்களாக வழக்குரைஞர்களாக அதன் மூலம் நீதிபதிகளாக பேராசிரியர்களாக துணைவேந்தர்களாக அதிகார வலிமை உள்ளவர்களாக இத்தனை ஆண்டுகளாக மறுதளிக்கப்பட்ட நிலையிலே வறுமையிலும் அடிமையாகவும் மக்கள் உட முடிகிறது என்றால் அதற்கு சமூக நீதி தான் முக்கியமானது ஆனால் சனாதன சக்திகளுக்கு சமூக நீதி என்பதுதான் பகையான கோட்பாடு ஏனென்றால் அவர்கள் இவ்வளவு காலம் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக அல்லது ஐயாயிரம் ஆண்டுகளாக அவர்கள் சொல்லுகிறார்கள் எப்போதோ இந்த சனாதன தர்மம் உருவாகிவிட்டது அதற்கு காலமும் இல்லை இறுதி காலமும் இல்லை அதனால் தான் அதற்கு பெயர் சனாதன தர்மம் சனாதனம் என்றால் தொடக்கம் இல்லாதது முடிவில்லாதது என்று பொருள் சனாதனம் என்றால் அழிவில்லாதது நிலையானது என்று பொருள் எப்ப உருவானது யார் உருவாக்கியது என்றது விவரமே அதற்கு கிடையாது கிறிஸ்து கிறிஸ்துவால் உருவானது கிறிஸ்டியானிட்டி இஸ்லாம் நபிக நாயகத்தால் உருவானது பௌத்தம் கௌதம புத்தரால் உருவானது சமணம் மகாவீரரால் உருவானது சொல்லிக் கொண்டே போகலாம் இந்துத்துவம் இந்து தர்மம் அல்லது சைவம் அல்லது வைணவம் யார் தோற்றுனர் தோற்றுவித்தவர் யார் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது தெரியாது தெரியாததால் சனாதன தர்மம் என்கிறார்கள் அதற்கு தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை அதனால் அதற்கு பெயர் சனாதன தர்மம் அதற்கு பிறப்பும் இல்லை அழிவும் இல்லை அதனால் அதற்கு பெயர் சனாதன தர்மம் ஆனால் உண்மையில் சனாதன தர்மம் என்பது பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு இது மாறாதது சாதிக்குள் சாதி திருமணம் செய்ய வேண்டும் என்ற அகமன முறை அது மாறாதது மாறவிடமாட்டோம் சாதியின் பெயரால் பாலினத்தின் பெயரால் தீண்டாமை காணாமை தீட்டு கொள்கை இது மாறாது இதுதான் தர்மம் உயர்த்தி பிடிக்கிற இயக்கம் தான் ஆர் எஸ் எஸ் விஸ்வ இந்து பரிஷத் பஜ்ரங் தல் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்து முன்னணி இன்றைக்கு பல உதிரி கட்சிகள் உருவாகிவிட்டன தோளான் துருத்திகள் எல்லாம் ஆளுக்குழு கட்சியை உருவாக்கி கொண்டார்கள் எல்லோரும் ஆண்ட பரம்பரை என்று நீட்டி முழக்குகிறார்கள் இவர்கள் செயல் திட்டமும் பழைய சமூக ஒழுங்கை காப்பாற்றுவது பழைய சமூக ஒழுங்கு என்றால் பார்ப்பனர்களே உயர்ந்தவர்கள் நாங்கள் அவர்களுக்கு சேவை செய்ய பிறந்த அடிமைகள் என்பதுதான் பழைய சமூக ஒழுங்கு ஆண்களே மேலானவர்கள் பெண்கள் அவ்வளவு பேரும் சரிபாதி மக்கள் தொகையாக இருக்கிற பார்ப்பன பெண்களில் இருந்து அத்தனை பெண்களும் ஆண்களுக்கு கீழானவர்கள் அவர்கள் கல்வி கூடாது அதிகாரம் பெறக்கூடாது சொத்துரிமை கேட்க கூடாது கருத்துரிமை கேட்க கூடாது என்பதுதான் சனாதன தர்மம் இதை பரப்புவதற்காக உருவாக்க பெற்ற இயக்கம் தான் ஆர் எஸ் அவன் சர்வீஸ் நிறைய பண்ணுவான் சோறு போடுவான் கக்கூஸ் கட்டி கொடுப்பான் மெடிக்கல் கேம்ப் நடத்துவான் ஐ கேம்ப் நடத்துவான் இதெல்லாம் நாங்கள் செய்கிற வெல்ஃபர் ஸ்கீம்ஸ் ஸ்கீம் ஜனங்களை போய் அப்ரோச் பண்றதுக்காக ஆனா அவருடைய எய்ம் என்ன அவருடைய டார்கெட் என்ன அவருடைய அடிப்படையான கொள்கை கோட்பாடு என்ன ஓல்டு சோஷியல் ஆர்டர் சமூக ஒழுங்கு பாதிக்கப்படாமல் பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நீ என்ன சாதி வேண்டுமானாலும் இருந்து கொள் சாதியை பெருமையாக கருது சாதி பெருமிதம் பேசு சாதி ஒழிகை என்று சொல்லாதே அம்பேத்கரை ஏற்றுக் உயர்ந்த சாதி என்று சொல் அம்பேத்கரை ஏற்றுக்கணும் சாதியை ஒழிக்கணும்னு சொல்லணும் பெரியாரை ஏற்றுக்கணும் சாதியை ஒழிக்கணும்னு சொல்லணும் அவர்களை பேசாது இல்லன்னா அவங்களை இந்துத்துவ தலைவர்கள் உள்வாங்கிக்கும் இதுதான் சனாதனமயமாதல் அதானியை மேம்படுத்துவது கார்பரேட் மயமாதல் சாதி கீழ் சாதி என்கிற கருத்தை நிலைநாட்ட துடிப்பது சனாதனமய மாதல் சமூக நீதியை ஒழிப்பது சனாதனமய மாதல் இடஒதுக்கீடு கூடாது என்று பேசுவது சனாதனமய மாதல் என்னதான் பெண்கள் படித்தாலும் ஆண்களுக்கு கட்டுப்பட்டு அடிப்படையில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுவது சனாதனமய மாதல் பாரதிய ஜனதா அரசின் மிக முக்கியமான இரண்டு செயல் திட்டங்கள் ஒன்று சனாதனமயமாதல் சனாதனமயப்படுத்துதல் இன்னொன்று கார்பரேட் மயமாதல் அனைத்தையும் கார்பரேட் மயமாக்குவது என்கிற இந்த செயல் திட்டங்கள் தான் இந்த பத்தாண்டுகளில் நடந்தேறியிருக்கிறதே தவிர ஏழை எளிய மக்களின் வாழ்வில் எந்த முன்னேற்றமும் நிகழவில்லை இந்துத்வா என்பது வேறு இந்து இசம் அல்லது இந்து தர்மம் என்பது வேறு வா என்பது பாரதிய ஜனதா கட்சியின் அரசியல் செயல் திட்டம் அந்த இந்து இந்து இந்துத்துவாவுக்கும் என்ன வேறுபாடு கடவுள் நம்பிக்கையோடு இந்து மக்கள் பின்பற்றக்கூடிய ரிச்சுவல்ஸ் சடங்கு சம்பிரதாயங்கள் இதுவெல்லாம் இந்து இசம் அம்மா அப்பா இருந்தால் மொட்டை போட வேண்டும் பதினாறாம் நாள் காரியம் செய்ய வேண்டும் கங்கைக்கு போய் தர்ப்பணம் செய்து விட்டு வர வேண்டும் இதெல்லாம் இந்து நம்பிக்கை இந்து இசம் இந்துத்துவா என்பது முஸ்லிம்களை வெறுக்க வேண்டும் கிறிஸ்தவர்களை வெறுக்க வேண்டும் பைபிளை கொளுத்த வேண்டும் குரானை கொளுத்த வேண்டும் அவர்கள் அந்நியர்கள் அவர்கள் மதம் மாற்றுகிறார்கள் இதுதான் இந்துத்துவா பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் அது இந்துத்துவ செயல் திட்டம் அங்கேதான் ராமர் பிறந்தார் என்று சொல்லி இடித்து தரைமட்டமாக்க வேண்டும் இதுபோல எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் முஸ்லிம்கள் தொழுகிற மசூதிகளை இடிக்க வேண்டும் பைபிள் படிக்கக்கூடாது ஜபம் செய்யக்கூடாது நாம் எல்லோரும் சாதி பெருமிதம் பேச வேண்டும் ஆண்ட என்று வேண்டும் சாதி பெருமிதம் பேசினால் தான் மத உணர்வு வரும் நபிகள் நாயகத்தை சொன்னால் இந்துக்கள் ஒன்று விடுவார்கள் இஸ்லாமியர்கள் ஒன்றுபடுவார்கள் இயேசு பெருமானை சொன்னால் கிறிஸ்தவர்கள் விடுவார்கள் இங்கே இந்து மதத்தில் சாதி பெருமையை சொன்னால் தான் இந்துக்கள் ஒன்றுபட முடியும் கடவுள் பெருமையை பேசினால் வந்து விடுவது கடினம் ஏன்னா நீ கிருஷ்ணன்னா நான் சிவன் சொல்லுவன் பிரிஞ்சு போயிருவாங்க நீ காமாட்சி அம்மன் சொன்னா நான் மாகாளி அம்மன் சொல்லுவேன் பிரிஞ்சு போயிருவாங்க உனக்கு பெருந்தெய்வம்னா எனக்கு சிறு தெய்வம் குல தெய்வம் உன் சாமி சைவம்னா என் சாமி அசைவம் சாராயம் குடிக்கும் கறி தின்னும் இங்க கடவுளை சொல்லி ஒரு ஒருவர் ஒற்றுமைப்படுத்த முடியாது அதனால் சாதியை சொல்லி சாதி உணர்வை ஊட்டி சாதி பெருமிதம் பேச வைத்து மத அடிப்படையில் மக்களை ஒருங்கிணைப்பது இதுதான் ஏன் மத அடிப்படையில் இந்துக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் இவர்கள் பெரும்பான்மையாக இருப்பதால் இவர்கள் தொடர்ந்து இந்து என்ற பெயரில் நமக்கே வாக்களிப்பார்கள் நாம் ஆட்சியில் இருக்கலாம் பெரும்பான்மைவாதத்தின் அடிப்படையில் ஆட்சி அதிகாரத்தை வென்றெடுப்பதும் ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொள்வதும் அவர்களின் செயல் திட்டம் ஏன் ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால்தான் நீர்த்து போக செய்து கொண்டிருக்கிற சமூக நீதி அடிப்படையிலே சாதாரண மக்களை எல்லாம் வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற உழைக்கிற மக்களை எல்லாம் தலைநிமர வைத்துக் கொண்டிருக்கிற அரசமைப்பு சட்டத்தை தூக்கி

ஆனால் இவையெல்லாம் அவர்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை அவர்களுக்கு மிக முக்கியமான எதிரியாக இருப்பது நம்ம எல்லாம் மனிதர்களாய் தலைமுறை வைத்து நம்முடைய மகத்தான தலைவர் அம்பேத்கர் அவர்கள் மதுக்களித்திருக்கிற இந்திய அரசமைப்பு சட்டம்தான் அதுதான் ஜஸ்டிஸ் பற்றி பேசுகிறது அதுதான் செக்யூலரிசம் என்கிற மதசார்பின்மையை பேசுகிறது அதுதான் என்கிற சகோதரத்துவத்தை பேசுகிறது அதுதான் ஈக்வாலிட்டி என்கிற சமத்துவத்தை பேசுகிறது அதுதான் இவனுக்கு சிக்கலே அதுதான் இவனுக்கு பிரச்சனையே